அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக காலை வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பச்சரிசியில் வெண்பொங்கலுங்க. இப்போ மார்கழி மாதம் இல்லைங்களா, நிறையா வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா இன்றைக்கி பிரசாதம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதாவது பல இதில் வந்து நம்ம வெண்பொங்கல் செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து பச்சரிசி செய்கிறேன். மேக்ஸிமம் வந்து சாமிக்கு படைக்கிறப்ப பச்சரிசி வச்சு செய்வாங்க. அதனால் பச்சரிசியும் பாசி பயிரும் வச்சு நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த டம்ளர் இருக்கு இல்லைங்களா, ஒரு டம்ளரில் பச்சரிசிங்க ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன் நான். அதுக்கடுத்து பாசிப்பருப்புங்க, பாசிப்பருப்பு அரை டம்ளர், பாசிப்பருப்பு அரை டம்ளர். இந்த பாசிப்பருப்பு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக வறுத்துக்குங்க. வறுத்துட்டு பச்சரிசியும் அந்த பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் ஊற வச்சுட்டேன் நான், அரை மணி நேரம் ஊறிட்டுருக்கு. இதுக்கு தாளிக்க தேவையான பொருட்கள் அப்படி என்ன அப்படின்னா இங்கே பாருங்களேன், பச்சை மிளகாய் 2 மிளகாய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. அதுக்கடுத்து முந்தி பருப்பு, அதுக்கடுத்து இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கருவேப்பிலை, அதுக்கடுத்து பெருங்காயங்க. பெருங்காயம் வாசனை தாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் பெருங்காயம். அதுக்கடுத்து இது என்னென்னா சீரக மிளகுங்க. அதாவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, லைட்டாக நுணுக்கி போடுவாங்க, இல்லை அப்படின்னு முழுசாக போடுவாங்க. முழுசாக போட்டால் என்ன பண்ணால் குழந்தைங்க வந்து அதை எடுத்து எடுத்து வச்சுருந்து வச்சுங்களேன், அது உடம்புக்கு நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டேன். இது பொடி பண்ணி போட்டால் வாசனை அருமையாக இருக்குன்னு வச்சுங்களேன், வாசனை நல்லாயிருக்கும். இன்னொன்று வீணும் ஆகாது, பசங்க குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் லைட்டாக மிளகு சீரகம் ரெண்டையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன்னு வச்சுங்களேன். அதுக்கடுத்து இது நெய்யுங்க. நான் ஆயிலும் சேர்த்துவேன், ஏன்னா ஃபுல்லாக நெய் சேர்த்துனாலும் உங்களுடைய ஹெல்த்தி பொறுத்து உங்கள் குழந்தைகள் சாப்பிட்றதா இருந்தால் நெய் ஊற்றுங்க, இல்லை நம்ம கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க இருந்தால் கொஞ்சம் ஆயிலும் ப்ளஸ் நெய் ரெண்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து சால்ட்டுங்க. இதுக்கு வந்து தேவையான நான் என்ன டிஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா சட்னி, தேங்காய் சட்னிங்க. இங்கே பாருங்களேன், தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைங்க. இது வந்து சட்னிக்கு, வெண்பொங்கலுக்கு சட்னி செய்கிறதா இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியும் இந்த பாசி பருப்பையும் கழுவிட்டு நான் குக்கரில் வச்சுட்டேன். குக்கரில் சின்ன மினி குக்கரு. இப்போ வந்து நான் வந்து 1.5 டம்ளர் போட்டிருக்கேனா, இந்த எந்த டம்ளரில் போட்டிங்களோ அந்த டம்ளரில், அதாவது புது அரிசியாக இருந்தால் 4 டம்ளர் ஊற்றுங்க, 1.5க்கு 4. இல்லை பழைய அரிசியாக இருந்தால் 4.5 டம்ளர். 2, அடுத்து 3, 4, ஒரு அரை டம்ளர், அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்குங்க, கொஞ்சம் லைட்டாக. போதுங்க, அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பில் வைக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு, ஏன் இதில் வந்து 3 விசிலுங்க. கொஞ்சம் சாதம் குழ குழன்னு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஆனால் 3 விசிலு வச்சாச்சு. இப்போ அதுக்கடுத்து நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னிக்கு மிக்சியில் தேங்காய் போட்டாச்சு. அடுத்து பொட்டுக்கடலைங்க, பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருந்தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் இஞ்சி, அதுக்கடுத்து கொத்தமல்லி தழை, அதுக்கடுத்து சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு.
அவ்வளோதான், இதை அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், சட்னி ஆட்டியாச்சு. இப்போ சட்னிக்கு தேவை நம்ம தாளித்து கொட்டிடலாம். கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு காயட்டும். அடுத்து கருவேப்பிலை போட்டுருங்க. இப்போ சட்னியில் தாளித்து கொட்டாச்சு. இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு நெய் 2 ஸ்பூனு, அதுக்கடுத்து ஆயில் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில், போதுங்க, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு பெருங்காயம் போடுங்க. அதுக்கடுத்து பச்சை மிளகாய், அதுக்கடுத்து இஞ்சி, அதுக்கடுத்து முந்திரிங்க. முந்திரி வந்து ரொம்ப கறியிட போயிடக்கூடாது. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். நான் இது சீரக மிளகுத்தூள் சும்மா லைட்டாக இருந்தால் போதுங்க. அடுத்து கருவேப்பிலைங்க லாஸ்ட்டில். இப்போ பாருங்கள், சாதம் வெந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ கொல கொலன்னு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன். இந்த இப்படி தாங்க இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளார சேர்த்துருங்க. அப்படியே கம கமன் வாசனை, சீரக மிளகு வாசனைக்கு சூப்பராக இருக்குது. கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். இவ்வளோ கொல கொலன்னு இருந்தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ஹெல்த்தி பொறுத்து நெய் நிறைய வேணுமா அப்படின்னா நிறையா சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன். இவ்வளோ கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து வீட்டுக்கு பண்ணுறதாலும் சரி, இல்லை பிரசாதம் பண்ணுறதாலும் சரி, இப்போ நான் எப்படி செஞ்சாலும் அதே அந்த மெத்தட்ஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக கம கமன்னு இருக்க வச்சுங்க. அந்த கட்டி பெருங்காயத்துக்கும் நம்ம சீரக மிளகு நம்ம நுணுக்கி போட்டதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சட்னி சுட சுட அவ்வளோ சூப்பராக இருக்கும் வச்சுங்களேன். இங்கே பாருங்களேன், அது தொட்டு சாப்பிட்டா நம்ம கடையில் நம்ம அசோகா பவன் ஹோட்டல்லாம் சாப்பிட போனீங்கன்னா அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Okay, bye.